வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
உருகாத வெண்ணையும் ஓரடையில் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று கூறி மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் நோற்கப்படுவதுதான் காரடையான் நோன்பு. இந்நோன்பை பற்றி அறிவோமா? VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். நெடு நாட்கள் பிள்ளை பேறு இல்லாமல் இருந்த அஸ்வபதி மன்னன் மகப்பேறு வேண்டி தான தர்மங்கள் செய்து வந்தான். அதன் பயனாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. சாமுத்திரிகா லட்சணங்கள் அனைத்தும் கொண்டிருந்த அக்குழந்தைக்கு சாவித்திரி என்று பெயரிட்டனர். அவளுக்கு 8 வயது ஆகும் போது அங்கு வந்த நாரதர் அவளது எதிர்காலத்தை பற்றி கூறி சென்றார். தாய் தந்தையரை தெய்வமாக மதிக்கும் சத்தியவான் என்பவனை அவள் மணந்து கொள்வாள் என்றும் சத்தியவான் 21 ஆண்டுகள் வரைதான் வாழ்வான் என்றும் கூறியிருந்தார். சாவித்ரி சத்தியவானையே மணந்து அவனது வாழ்நாள் அதிகரிக்க பல விரதங்களையும் நோன்புகளையும் அனுஷ்டித்தாள். சத்தியவானும் சாவித்திரியும் வேற்று நாட்டு அரசனால் நாடு கடத்தப்பட்டு ஒரு கானகத்தில் வசித்து வந்தனர். நாரதர் கூறியிருந்தபடி சத்தியவானின் இறுதி நாள் வந்தது. அன்று சாவித்திரி தடுத்தும் கேளாமல் அவன் விறகு சேகரிக்க காட்டுக்கு புறப்பட்டான். சாவித்திரியும் உடன் சென்றாள். நண்பகல் வேளையில் சத்தியவான் சாவித்திரியின் மடியில் தலை வைத்து படுத்திருந்த போது யமதர்மராஜன் அவன் உயிரை பறித்து சென்றான். சாவித்திரியின் கற்பு திறத்தால் யமதர்மனின் உருவம் அவள் கண்களுக்கு தெரிந்தது. அவள் தன் கணவனின் உடலை கீழே கடத்திவிட்டு யமனை பின்பற்றியே சென்றார். அவளது காலடி ஓசை கேட்டு திரும்பிய யமனின் பாதங்களில் விழுந்து சாவித்திரி வணங்கினாள். அவளை தீர்க்க சுமங்கலி பவ என்று யமன் வாழ்த்தினான். சாவித்திரி யமனை வேண்டி பல வரங்களை பெற்றாள். அதில் வம்ச விருத்தி அருளும்படி வேண்டிய வரம் யமனை திகைக்க வைத்தது. சாதுரியமாக தன் கணவனின் உயிரை அவள் மீட்டதை அறிந்தான் யமன். சாவித்திரியின் பதிபக்தியை மெச்சிய யமன், இதுவரை என்னை யாரும் பார்த்ததில்லை, உன் கற்பின் மகிமையால் நீ வெற்றி பெற்று விட்டாய். நீ என்னிடம் கேட்டு பெற்ற வரங்கள் அனைத்தும் நிறைவேறும். உலகம் உள்ளளவும் உன்னை நினைத்து மாசியும் பங்குனியும் சேரும் சமயத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு உன் ஆசி முழுவதும் கிடைக்கும். அவர்கள் மனமொத்த தம்பதிகளாக வாழ்வார்கள் என ஆசி கூறி அனுப்பினான். சாவித்திரி காட்டில் கணவனை விட்டு சென்ற இடத்திற்கு திரும்பி வந்து அவன் உடலை தன் மடியில் கிடத்தினாள். சிறிது நேரத்தில் தூக்கத்திலிருந்து விழிப்பது போல் சத்தியவான் விழித்தெழுந்து, உன்னை போன்ற பெண் ஒருத்தி என்னை மீட்டு வந்ததாக கனவு கண்டேன் என்று அவளிடம் கூறினான். அவன் உயிரை யமன் எடுத்து சென்றதையும் யமனுடன் போராடி அவன் உயிரையும் மேலும் பல வரங்களையும் பெற்று வந்ததையும் சாவித்திரி கூறினாள். சாவித்திரியும் சத்தியவானும் தங்கள் குடிலுக்கு திரும்பி வந்தனர்.
சாவித்திரி யமனிடம் பெற்ற வரத்தின்படி சத்தியவான் மீண்டும் தன் நாட்டை பெற்றான். அவனது பெற்றோர்களுக்கும் கண் பார்வையும் கிடைத்தது. சாவித்திரி அனுஷ்டித்து வந்த நோன்பு அவளது காலம் வரை கௌரி நோன்பு என்றும் கூறப்பட்டது. அதன் பின்னர் சாவித்திரி நோன்பு என்றும் பெயர் பெற்றது. சாவித்திரி காட்டில் இருந்து இந்த நோன்பை நோற்ற போது அங்கு அவளுக்கு கிடைத்த காராமணி, காரரிசி ஆகியவற்றை கொண்டுதான் காரடை செய்து நிவேதனம் செய்தாள். அதனால் இந்த நோன்பு நோற்கும் பெண்கள் நிவேதனத்தில் காரடை வைத்து உருகாத வெண்ணையும் ஓரடையில் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாது இருக்க வேண்டும் என வேண்டி நோன்பு கயிறை கட்டிக்கொள்வார்கள். திருமணமான பெண்கள் தங்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்க, கணவரை நோய் நொடியின்றி காக்க இந்த நோன்பை கவசமாக நோற்பார்கள். காரடையான் நோன்பன்று அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு குளித்து பூஜை அறையில் காவியுடன் கூடிய கோலமாவால் கோலமிட்டு நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூக்கள் வைத்து அலங்கரித்து சுவாமி படங்களுக்கு எதிரில் குத்து விளக்கு ஏற்றி வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் மஞ்சள் சரடென்று வைத்து நல்ல கணவன் வேண்டும் என்று கன்னி பெண்களும் திருமணமான பெண்கள் புது மஞ்சள் சரடணைந்து கணவரிடமும் மாமியார் மாமனார்களின் காலில் விழுந்து நமஸ்கரித்து ஆசி பெற வேண்டும். இவ்விரதத்தன்று பால், தயிர், மோர் போன்ற பொருட்களை சாப்பிடவே கூடாது. இந்த நோன்பை அனுசரித்தால் கணவரின் ஆயுள் விருத்தியாகும் என்பது ஐதீகம். பூஜை முடியும் வரை பெண்கள் எதையும் உண்ணாமல் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் உப்பில்லாத சர்க்கரை வள்ளி கிழங்கும் வாழைப்பழமும் சாப்பிடலாம். மாசி கயிறு பாசி படியும் என்ற சொலவடையும் சொல்வதுண்டு. எனவே தீர்க்க சுமங்கலி வரம் அருளும் காரடையான் நோன்பினை பக்தியோடு அனுசரித்து பலன் பெறுவோமா? நன்றி.
மங்களரூபிணி மதியனி சூலினி மன்மதபாணி.